வணக்கம் நண்பர்களே. நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நத்தைச்சூரி. நத்தைச்சூரி மூலிகையானது சாதாரணமாக வயல் ஓரங்களிலும் வரப்பு ஓர ஓரங்களிலும் ஓடை வரப்புகளிலும் ரயில்வே ட்ராக்களிலும் அதிகமாக பார்க்கலாம். ஆனால் இது வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது அரியவகை மூலிகை என்று சொல்லப்படுகிறது. நத்தை ஓடு போன்று இருக்க இருப்பதனால் இது நத்தைச்சூரின்னு சொல்லுவாங்க. இது ஒரு காயகற்ப மூலிகையும் கூட. இது மருத்துவமாகவும் பயன்படக்கூடியது, மருத்துவமாகவும் பயன்படக்கூடியது. எதை சொன்னாலும் செய்யும் நத்தைச்சூரி என்று மாந்திரிகத்தில் சொல்லப்படுகிறது. உடம்பை பலமாகவும் வளமாகவும் வைக்க வைக்கக்கூடியது இந்த நத்தைச்சூரியானது. எனவே நண்பர்களே, பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த நத்தைச்சூரி மூலிகையானது மாந்திரிகத்தில் பயன்படுத்தக்கூடியது தான். தொடர்ந்து காணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இதான் ஒரிஜினல் நத்தைச்சூரிங்களா அது? நன்றி நன்றி.
ஆ,
நத்தை ஓடுமே இருக்குது.
நத்த ஓடு மாதிரி இருக்குது பாரு.
ஓ, ஆ, நத்தை ஓடு.
புரியுதா? ம், இது பாரு.
ஆ,
புரிஞ்சுச்சா?
ஆமாம், நத்தை ஓடு மாரி இருக்குது.
ஆமாம், இந்தா.
அதான் அதாங்க. ஒரு நிமிஷம்.